மேலானவைகளை நாடுங்கள். தேவாதி தேவனின் பிள்ளைகள் நீங்கள், மேலானவைகளை நாடுங்கள்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை பொழுதிலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 2 கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 16வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். ஆனபடியினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை, எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்திலே காணப்படுகிறவர்கள் யாவும் அது ஒரு நாள் அழிந்து போகிற காரியமாய் காணப்படுகிறது. நம்முடைய கண்களால் காணக்கூடியவைகள் சகலமும் ஒரு நாள் ஒடிந்து போகும். மனிதனுடைய சரீரமும் ஒரு நாள் அழிந்து போகும். அந்த நாளிலே அவனுடைய யோசனைகளும் தன் சரீரத்தை திருப்திப்படுத்த அவன் வாஞ்சிக்கிறதான மாம்ச சிந்தனை சகலமும் ஒரு நாள் ஒளிந்து போகும். எனவே மனிதன் இந்த உலகத்திலே கொண்டுள்ள அதாவது காணப்படுகிற சரீரம் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை. காணப்படுகின்றவைகள் காணாதவைகளை சுதந்திரித்துக் கொள்வதில்லை. மாம்ச கண்களால் காணப்படாதவைகளோ அது நித்தியமானவைகளாய் காணப்படுகிறது. காணப்படாத பரலோகம் அது நித்தியமானது. பிதாவாகிய தேவன் தாமே தம்முடைய பரிசுத்த ஆவியினாலே நமக்கு தருகிறதான அந்த பிரகாசமுள்ள மனக்கண்களால் மாத்திரம் காணப்படாதவைகளை உணர்ந்து விசுவாசிக்க முடிகிறது. நம்முடைய ஆத்மாவை நம்முடைய மாம்ச கண்களால் காண முடியாது. பிதாவினுடைய சித்தத்தை நிறைவேற்றுகின்ற நம்முடைய ஆத்மாவும் நாம் இப்போது காணாததும் இனிமேல் நாம் சென்றடைகிறதுமான பரலோகத்திலே நித்திய வாழ்வை நிச்சயம் நாம் அடைய முடியும். பாவத்தோடு மரிக்கின்ற ஆத்துமா நரகத்திலே நித்திய ஆக்கினையை அடையும் என்று பரிசுத்த வேதாகமம் கூறுகின்றது. அதனால் காணப்படாத நம்முடைய ஆத்மாவிலே நாம் காணாத பரிசுத்த ஆவியானவர் தாமே அவர் ஆளுகை செய்கின்றபடினாலே நம்முடைய மனக்கண்களால் பிரகாசம் உள்ளதாய் அது காணப்படுகிறது. புறம்பான மனிதனாகிய நம்முடைய சரீரமும் அது வாஞ்சிக்கிறதான மாம்ச இச்சைகளும் அது முற்றிலுமாய் அழிந்து போகட்டும். இந்த 2024ஆம் ஆண்டிலே, இந்த புதிய ஆண்டிலே நம் ஒவ்வொருவரும் தேவனுடைய அந்த திவ்ய சுபாவங்கள் நம்முடைய உள்ளான மனிதனிலே அனுதினமும் நம்முடைய வாழ்க்கையில பெருகட்டும். காணாததும் நித்தியமானதுமான தேவனுடைய ராஜ்யத்திற்கு நம்முடைய வாழ்க்கையில அனுதினமும் நாம் முதலிடம் கொடுத்து தேவனுடைய சித்தம் செய்யும்படியாக நாம் பரிபூர்ணமாய் நாம் அர்ப்பணிப்போம். இந்த உலகத்திலே நித்திய நித்தியமாய் நிலைத்திருக்கிறதான காரியங்களை மாத்திரம் நம்முடைய ஆத்துமா நாடுகிறதாய், வாஞ்சிக்கிறதாய், தேடுகிறதாய் காணப்பட வேண்டும். இந்த உலகத்தில் காணப்படுகிற சகலமும் ஒரு நாள் அழிந்து போகும். ஆனால் நித்திய நித்தியமாய் நிலைத்திருக்கிற அந்த பரலோக ராஜ்யத்தினுடைய மேன்மைகளை அனுதினமும் நம்முடைய வாழ்க்கையில நாடுகிறவர்களாய், தேடுகிறவர்களாய், அனுதினமும் அதற்கேற்ற திவ்ய சுபாவங்கள் உள்ளவர்களாக வாழ்ந்து தேவனுடைய சித்தம் செய்வோமாக. செபிக்கலாமா? உங்களை நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையிலே என்றும் மாறாத பரலோக ராஜ்யத்தினுடைய காரியங்கள் அனுதினமும் நாங்கள் வாஞ்சிக்கிறவர்களாய், தேடுகிறவர்களாய் நாங்கள் அப்பா அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ கர்த்தர் கிருபை செய்யும்படியா நாங்கள் செபிக்கிறோம். அழிந்து போகிற உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாங்கள் ஒவ்வொருவரும் நித்தியமான பரலோக ராஜ்யத்துக்குரியவைகளை நாடுகிறவர்களாய் அனுதினமும் அப்படிப்பட்ட வாஞ்சியும் அப்பா அப்படிப்பட்ட எண்ணங்களையும் உடையதாய் எங்களுடைய இருதயம் மாறத்தக்கதாய் கர்த்தர் கிருபை செய்வீராக. பரிசுத்த ஆவியானவர் அதற்கேற்ற கிருபைகளை தந்து வழி நடத்தும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
திரள் சேனைகளை இயேசுவில் முறியடித்தே. இயேசுவுக்காக பாடுகள் ஏற்க கொஞ்சமும் அஞ்சாமலே, மெய்யான உயிர்த்தெழுதலையே எண்ணியே சுகித்திருங்கள். மேலானவைகளை நாடுங்கள். தேவாதி தேவனின் பிள்ளைகள் நீங்கள். மேலானவைகளை நாடுங்கள், நாடுங்கள்.